இப்ப எங்க அம்மா ஒரு பசுமாடு வச்சிருக்கு. இப்ப பசுமாடு ஒரு கண்ணு போடுது, அது கிடேரி கண்ணுன்னா வச்சுக்கிடுவோம். காலங்கன்னா என்ன பண்ணுவோம்? கொண்டு வித்துருவோம் சந்தையில. இப்ப விற்க முடியாது. இப்ப என்ன பண்ணலாம்? அந்த கண்ணுக்குட்டிய வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது என்றால் மாடு யார் வளர்ப்பா, யார் வாங்குவா? இந்த கேள்விதான் இங்க. கறி முக்கியம் இல்லை அவனுக்கு. இப்ப மாட்டுக்கறி திங்க கூடாது என்றால் மாட்டுக்கறியை நீ ஏற்றுமதி செய்யக்கூடாதுல்ல. நீ ஆண்டு ஒன்றுக்கு 24 லட்சம் டன் மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யற. உலகத்திலே மாட்டுக்கறி அதிகமாக ஏற்றுமதி செய்யற நாடு இந்தியா. இது எப்படி? ஊரான் தின்னா ஊட்டி விடும், உள்ளவன் தின்னா கொண்டு வரும். இதான் இந்த நாடு வச்சிருக்கிற சட்டம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்னு பாருங்க. மாடுகளை மொத்தமா முடிச்சிட்டான். இப்ப நாட்டு மாடு, என் மாடு போடுற சாணத்துலதான் நான் உரம். செர்சி மாடு உரம் இல்ல. நீ நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி அவுத்து விட்டீங்கன்னா நிக்காது, துள்ளும். செர்சி மாட்டை அவுத்து கண்ணுக்குட்டி அவுத்து விட்டீங்கன்னா நகராது, அப்படியே நிக்கும். இதை நல்லா கவனிச்சுக்கணும். அது பால் இல்ல, பால் போல ஒன்று. என் நாட்டு மாட்டு பால் தான் அது ஏட்டு வகை பால், அது தாய்ப்பாலுக்கு இணையான ஒன்று. என் தாயின் மார்ல பால் இல்லைன்னா கூட அந்த பசுவின் மார்ல வர்ற பாலை குடிச்சு நான் ஊட்டமா வளர்ந்துருவேன். இதான் இங்க இருந்தது. இப்ப அந்த மாடுகளை ஒழிப்பதற்காக இந்த வேலையை செய்யறான். ஒரே நாள் அந்த சட்டம் வந்த ஒரே நாள்ல பொள்ளாச்சி சந்தை வெறிச்சோடிடுச்சு. மாட்டு விற்க வாங்க யாரும் வரல. அது வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு 5 ஆவணம் வேணுங்கிறான். விற்கிறவர்கிட்ட ஒண்ணு, வாங்குறவர்கிட்ட ஒண்ணு, அப்புறம் தாசில்தார் அந்த தெருவில் இருக்க தாசில்தார்ட்ட ஒண்ணு, விற்பனை கமிட்டி ஒண்ணு போடுவானா அதுல ஒண்ணு. இந்த ஆவணங்கள்லாம் நீ சேகரிக்கிறதுக்குள்ள செத்துருவ. எப்படி இருக்கு பாருங்க. விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும். விவசாயிகளுக்கு எந்த வலிமையும் எந்த உரிமையும் இருக்கக்கூடாது. முடிச்சிடணும் அவனுக்கு. விவசாயத்தை அவன் செய்ய போறான். உணவு பாதுகாப்பு மசோதா என்று கொண்டு வந்தான். இப்ப ரேஷன் கடையை போட போறான். உங்களுக்கு மானியம் கொடுப்பான். எப்படி சிலிண்டருக்கு மானியம் தரேன்றானோ அப்படி உங்க வங்கியில கணக்கு தரந்துருங்க, நான் வங்கியில போட்டுறேன்பான். நீ அதை எடுத்துக்கிட்டு போய் எங்க சாப்பிடுவ? எங்க அண்ணாச்சி மளிகை கடையில வாங்குவ? பெரிய அண்ணாச்சி இருக்காரு, அதானி அம்பானி, அவர் கடையில தான் போய் வாங்கணும். அவர் காசு வாங்க மாட்டாரு, அட்டை தான் கேட்பாரு. அட்டையை வச்சு கிழிக்கணும். ஒரு தடவை கிழிச்சா 2.77 விழுக்காடு காசு எடுத்துக்கிடுவாரு அவரு. சேவை வரி. உழைக்காம உட்கார்ந்த இடத்துல உன் உழைப்பை சுரண்டிட்டு போயிடுவாரு. இப்படி ஒரு நிர்வாகம், இப்படி ஒரு நாடு. இதையெல்லாம் மாற்றணும்னு உங்க பிள்ளைகள் நினைக்கிறோம்.